Welcome to our channel Pigeon Love by Trichy Shaik. எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக ஒரு வீடியோ தமிழ் நியூ இயருக்கு போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் சந்தோஷமாக சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் பண்ணுற வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு மெடிசன் சம்மந்தமான வீடியோ. இந்த வெயிலுக்கு வந்து நிறைய புறாக்களுக்கு வந்து சுக்கா சீக்கு வரும். சுக்கா சீக்கு அவசியம் வரும். அந்த சுக்கா சீக்கு என்னன்னா அது பேரடைஃபாய்டை சேர்ந்தது தான். அது அப்படியே வந்து தலைசீக்காக கன்வெர்ட் ஆயிரும். கொஞ்ச நாள் நம்ம அதை கேர் பண்ணாமல் சரியாக மெடிசன் கொடுக்காம விட்டோம்னா அது தலைசீக்காக வந்துடும். அந்த தலைசீக்காக வராமல் இருக்கிறதுக்கு நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் நிறையா பேர் போட்டாங்க, நிறையா மெடிசன்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக நான் அனுபவித்த மெடிசன் வந்து இப்போ நான் இதை போட்டிருக்கேன். இந்த மெடிசன் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து இது வந்து பென்சிலினை சேர்ந்தது தான். இந்த மெடிசனில் வந்து இதை டிசால்வ் பண்ணுறதுக்காக ஒரு பவுட்ரும் இந்த வாட்டரும் கொடுத்துருக்கான். இது ரெண்டு இந்த அளவுக்கு இது பவுட்ராக இருக்கும். இந்த ஃபுல் தண்ணியையும் இதில் போட்டு டிசால்வ் பண்ணிடணும். நல்லா குளிக்கிடணும். குளிக்கிட்டு நம்ம இதை வந்து ஒரு பத்து நாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பத்து இருபது நாளைக்கு மேலே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதை வந்து ரெண்டரை எம்எல் சிரிஞ்சி இருக்குது பாருங்கள். இந்த சிரிஞ்சியில் இந்த ரெண்டரை எம்எல் சிரிஞ்சியில் மூணு கோடு மட்டும்தான் போடணும். இதில் இருக்க மூணு கோடுக்கு புறாவோட தொடையில் போடணும். வேற எங்கேயும் ரெக்கையிலலாம் போட்டுறக்கூடாது. இந்த மூணு கோடு, இந்த முதல் மூணு கோடு ரெண்டரை எம்எல் சிரிஞ்சி காட்டுற பாருங்க. ரெண்டரை எம்எல் சிரிஞ்சியில் முதல் மூணு கோடை மட்டும் எடுத்து மருந்து எடுத்து ஒரு புறாவுக்கு தொடையில் போடணும். தொடையில் போடுறப்ப அந்த புறா என்ன செய்யும்னா, சமயத்தில் வந்து மெடிசன் சமயத்தில் ஒரு சில புறாக்கள் கொஞ்சம் அந்த சுக்கால சிவியராக இருந்துச்சுன்னா, பட்டா புறாக்களாக இருந்துச்சுன்னா, பெரிய புறாவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, ஒரே டைம் தான். நான் ப்ராக்டிக்கலாக இப்போ வந்து செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோவில் இதை போடுறேன். இதை ஒரே டைம் போட்டோம்னா அந்த போட்ட உடனே தீனியை சில புறா கக்குது, கக்குனாலும் அந்த புறா ரெக்கவரி ஆகுது. இது வந்து ஒரு eighty to ninety percentage successful மெடிசனாக இருக்குது. இந்த வெயிலுக்கு என்னை மாதிரி மாடியில் வச்சுருக்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த சுக்காசிக்கு வரத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் கிரிட்டு வச்சுருக்கேன், நானாக இடித்து தயாரித்த மண்ணாக வச்சுருக்கேன். ஒன்றும் இம்போர்ட்டட் கிரிட்லாம் நான் வைக்கல, கண்ட்ரி கிரிட்டு தான். அந்த கிரிட்டை நான் வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். அந்த கிரிட்டை தான் வைக்கிறேன். வச்சும் பட்டாப்புறாங்களுக்கும் சுக்காசிக்கு வருது இந்த வெயில் ஓவர் ஹீட்னால. இதே வெயில் நம்மளுக்கு இன்னும் ஐம்பது நாளைக்கு இருக்க போகுது. மே கடைசி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் கழித்து தான் நம்மளுக்கு வந்து வெயிலோட அளவு குறையும். இந்த வெயிலுக்கு இந்த புறாங்களுக்கு இந்த டிசீஸ் கண்டிப்பாக வரும். இது வாட்டர் சம்மந்தப்பட்ட டிசீஸ் தான். அதனால இந்த சுக்கா சீக்கு வந்த உடனே இந்த இன்ஜெக்ஷன் பண்ணிங்கன்னா இந்த புறாங்க வந்து ஒரு டூ டேஸ் ஆர் த்ரீ டேஸில் ரெக்கவரி ஆகிடுது. ஒரே டைம் தான் இன்ஜெக்ஷன் பண்ணணும். டூ டைம் த்ரீ டைம்லாம் பண்ணக்கூடாது, ஒரே டைம் தான் பண்ணணும். அப்படியே விட்டுறணும். புறா நல்லா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் புறா வந்து திருப்பி நல்லா கிடைக்கிது. அதே நேரத்தில் அந்த புறா வந்து ப்ரீடு ஸ்பாயில் ஆகிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, கரு போகிற மாதிரிலாம் அந்த மெடிசனில் இல்லை. ஆனால் இது ஒரு பென்சில் காம்பினேஷன். நான் ரெண்டு மூணு பேர்த்துக்கு ரெஃபர் பண்ண எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால வந்து இதை சரி இந்த சீசன் அப்படி இருக்கேனுங்கிறதுக்காக இந்த வீடியோவை பண்ணி எல்லோரும் பயன்பெறட்டுமேன்னு சொல்லி இந்த வீடியோவை போடுறேன். போன வீடியோவில் கூட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அந்த மெட்ராஸ் புறா வெயிலுக்கு பறக்கிற புறா எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது க இந்த ஊரில் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் டைலூட் ஆகி கொஞ்சம் ரெட் ஷேடோ இருக்கிறது, க்ரீன் ஷேடோ இருக்கு, லைட்டாக க்ரீன் ஷேடோ இருக்கிறது பறக்கும். இங்கே பறக்கிறது வந்து ரெண்டு புறா மூணு புறா நாலு புறாவில் பறக்கிற புறா. சென்னையில் பறக்கிற புறா வந்து இண்டிவிஜுவலாக பறக்கணும், தனி புறாவாக பறக்கணும். ஒத்த புறாவை பறக்கணும். அது ஒன் ஹவருக்கு ஒருக்கா அந்த சத்திரி மேலே வரணும்னு நினைக்கிறேன். அந்த புறா வந்து கொஞ்சம் புறாவை வந்து அவங்க டைம் ஜாஸ்தி எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏழு ஹவர் எட்டு ஹவர் ஒம்பது ஹவர் பறந்தால் அவங்க அஞ்சு நாள் பந்தயம் ஓட்டணும். அஞ்சு நாளைக்கு தாங்குறப்ப அவங்க அந்த அரக்கு கண் பேஸில் டார்க்கு கண் பேஸில் அது மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த அவங்க வச்சுருக்க ஐ பேட்டர்னும் இங்கிட்டு திருச்சி மித்த ஊர் சைடில் அந்த ஐ பேட்டர்னும் இருக்காது, அந்த ரெக்கை பேட்டர்னும் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ஒத்த புறா ஒத்தையாக தான் பறக்கணும், அது ஜதை மேலே பண்ணக்கூடாது. அது கண் வந்து ஆன்டி கிளாக் வைஸாக இருக்கும். புறா ரொம்ப லைனேஜாக அவங்க வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் நல்லா அழகாக ஒவ்வொரு லைனேஜ் வச்சுருக்காங்க. ஆனால் நான் சென்னையில் பார்த்த புறாக்கள் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் அதில் நிறைய இங்கே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த புறாவில் இது வந்து கர்ணப்புறா இந்த மாதிரி அகலத்திரி புறாவாகவே இங்கிட்டு பெரும்பாலும் இருக்காது. ஒரு சில புறா தான் இருக்கும் இந்த மாதிரி அகலத்திரியில். இந்த மாதிரி அகல அகலத்திரி புரியா புறாவாக தான் வச்சுருப்பாங்க, ரேஸுக்கு பறக்கும். அதே மாதிரி இந்த அளவுக்கு ரெக்கை ஃபினிஷிங் வந்து இங்கே வரக்கூடாது. ரெக்கை கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கணும். அந்த புறா தான் வந்து ஒத்த மேலே ஒரு நாள் முழுக்க அந்த புறா வந்து seven hours eight hours nine hours வந்து அந்த கத்திரி வெயிலில் பறக்கணும். மே மாதத்துக்குள்ளே அந்த புறா பறக்கணும். பறக்கணும்னா அதுக்கு தக்கவாறு அவங்க அந்த புறாவை ரெடி பண்ணணும்.
இந்த பேஸில் தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு வச்சுக்க, நான் மெட்ராஸ் ரேஸை போய் பார்க்கல, மெட்ராஸ் கூண்டையும் நான் ஜாஸ்தி பார்க்கல. இந்த அகலம் வந்து அந்த திரி வந்து அகலமாக இருந்து புறா அதுக்கு தக்கவாறு அது தன்னுடைய பேடாவை வந்து குறுக்கி அகலத்திரி இருக்க இருக்க அது பேடா எட்டி போகாது, வீட்டுக்கு மேலேயே சுற்றி வச்சு பறக்கும். அதனால அந்த புறாவை வந்து நம்ம அந்த மாதிரி பேட்டர்னில் தான் புறா இருக்கணும். கண்ணு கொஞ்சம் கொஞ்சம் லைட் டார்க் ஷேடோவில் இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த புறாங்க வந்து இங்கே இருக்க புறாங்க தான் இதுவும். இது சன்ன ரெக்கையாக வச்சுருக்காங்க. இது ஒரு பழைய லைன் தான், சாம்பார் புறா தான். இதில் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது இதோட செகண்டரி ஃபெதர் ஃபுல்லாக இங்கிட்டு வந்துடும். இது இங்கே என்ன செய்யணும்னா வீட்டுக்கு மேற்கமாக போகவே போகாது, காற்றை சார்ந்து வீட்டுக்கு கிழக்கமாகவே தான் பறக்கும். காற்றடி காலத்தில் மேற்கத்தி காற்று தான் திருச்சிக்கு வரப்போகுது. இந்த காற்றுக்கு வந்து மேற்க இருந்து கிழக்கு நோக்கி அடிக்கும். இந்த மாதிரி ரெக்க செகண்டரி ஃபெதர் இருக்க போகிறாங்க. அந்த காற்றுக்கு வந்து வீட்டை வந்து கிழக்க இருந்து வீட்டை வந்து தொடும், அப்படியே போயிடும். ஆனால் இதுக்கு வந்து பிரைமரி ஃபெதர் வந்து மெலிசாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் மெலிசாக இருக்க புறா மேற்க போகணுன்னு நாலு திசையும் போகும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது இந்த செகண்டரி ஃபெதர் தான் அதோட பேடாவை முடிவு பண்ணுது. அது வீட்டுக்கிட்ட பறக்குதா வீட்டை தாண்டி பறக்குதானுங்கிறத இந்த செகண்டரி ஃபெதர் தான் முடிவு பண்ணும். எட்டி போகுதா மேற்க போகுதா போகலையானுங்கிறத. இது நான் வந்து இப்போ சொல்கிறது வந்து தியரியாக உங்களுக்கு தெரியும், பட் நீங்கள் அதை ப்ராக்டிக்கலாக அனுபவித்து பார்க்கும்போது தான் இதோட டிஃப்ரெண்ட் தெரியும். இது மாதிரி இருக்க புறா என்ன பண்ணுன்னா நேராக வீட்டுக்கு வந்தால் மடித்து உட்காந்துடும். ஆனால் சென்னையில் அவங்க சேர்க்குற புறா மடித்து உட்காரக்கூடாது. அது தனி புறாவாகவே அந்த நாள் முழுக்க அந்த புறா பறந்துது. அந்த டைம் அவங்க எதிர்பார்க்குற டயத்தை பறக்கணும். இது வந்து எல்லாத்துக்கும் இயற்கையாக அங்கே அமைப்பு வச்சுருக்க புறாவில் நான் ஒரு ரெண்டு மூணு கூண்டு போனேன். அவங்க வந்து அந்த ஃபினிஷிங் வந்து வால் வரைக்கும் ஃபினிஷிங்காக இருக்க மாதிரி அவங்க புறாவை வந்து ரெடி பண்ணுறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படி வால் வரைக்கும் இருக்க ரெக்கை இருக்கிறதா இருந்தாலும் அதை கொஞ்சம் ரெக்கை கம்மியாக இருக்க புறா மேலே மேட்ச் பண்ணி அதுலேருந்து தான் லைன் க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. நான் ஒரு நாலஞ்சு கூண்டு பார்த்தேன், அந்த வேரியேஷன் ரெக்கையில் வச்சுருக்காங்க. அப்போ தான் அதை இண்டிவிஜுவலாக சிங்கிளாக புறா பறக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மெட்ராஸ் புறாலே அந்த கர்ண புறாவை வந்து நான் அந்த வலிச்சு அடிக்கிற புறாவை பார்க்கணுன்னு நினச்சி போயிருக்கேன். ரெண்டு மூணு கூண்டு போய் புறாவை பார்த்தேன், வலிச்சு அடிக்க அடிக்கணுங்கிறாங்க. அந்த புறாவை வந்து நான் கிளியராக படிக்க முடியல. அதை ப நல்லா ஒரு நாலஞ்சு புறா அந்த வலிச்சு அடிக்கிறத கண்ணால் பார்த்துட்டோம்னா அதில் ஏதாவது ரகசியம் இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்கலாம். ஏன்னா நமக்கு முன்னோ முன்னாடி இருந்த தலைமுறையினர் அந்த வலிச்சு அடிக்கிறதுக்கான ரகசியத்தை வந்து இந்த தலைமுறைக்கு கடத்தாமே போயிட்டாங்க. அதாவது என் தலைமுறைக்கே கடத்தாமல் போயிருப்பாங்க போல இருக்கு. அந்த மெசேஜ் ஏதாவது ஏதாவது அதை பற்றி பார்த்தா தான் நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியும். பார்க்காமையே அதை எதுவும் சொல்ல முடியாது. நம்ம எங்கள் கர்ணப்புறாலேயே ஒரு பத்து ஜதையில் ஒரு புறா வந்து அந்த வலிச்சு அடிக்கும், நல்லாவே வலிச்சு அடிக்கும். இந்த வருஷம் என்னமோ என்கிட்ட ரெண்டு புறா அடிச்சிருக்கு. இந்த வருஷம் லை ஓட்டி பார்த்தா தான் நல்லா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து இன்னொரு நல்ல புது சப்ஜெக்டோட உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.